Hello friends, welcome back A P Astro channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக கும்பராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஸோ எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத கும்பராசிக்காரங்க தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிறந்ததுலேருந்து முடிகிற வரைக்கும் சனினால் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை தான் ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி நவக்கிரகங்கள்லேயே மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகமாக இருக்கிறது சனி தான். சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மெதுவாக நகர்ந்தாலும் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிரகம். சனியால் தான் ஒருவருடைய வாழ்க்கையில் எல்லாமே நடக்குது. ஏழரை சனிங்கிற வார்த்தை கண்டிப்பாக எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். வாழ்க்கை நல்லா போயிட்டுருக்கிற மாதிரி இருக்கும், திடீர்னு நிறைய கஷ்டங்களை அனுபவிப்போம். அப்போ தான் ஜாதகத்தை போய் பார்க்கும்போது ஏழரை சனி இருக்குது, இந்த சனி இருக்குது, அந்த சனி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் நமக்கு தெரியும், ஓ சனி வந்தால் நமக்கு இப்படியெல்லாம் ஆட்டி படைக்குமான்னு. கண்டிப்பாக சனி ஒருவரை ஆட்டி படைக்கிறதுல வல்லவர். சனியை போல கொடுக்கவும் முடியாது, சனியை போல கெடுக்கவும் முடியாது. சனி நினைச்சார்னா ஒருவருடைய வாழ்க்கையை எப்படி வேணாலும் சுழற்றி போடுவார். அந்த பவர் சனீஸ்வரர்கிட்ட இருக்கு. ஈஸ்வரர் பெற்ற பெற்ற ஒரே கிரகமாக சனீஸ்வரர் இருக்கிறாரு. ஸோ அப்பேற்பட்ட சனீஸ்வரர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என்ன மாதிரி வேலைகளை வந்து உங்கள் ராசிக்கு கொடுப்பாருங்கிறத தான் ஷேர் பண்ண போகிறேன். கும்ப ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு சனினால் என்னென்ன மாதிரி பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. வீடியோ வந்து கும்ப ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் வாழ்க்கைக்காக ஒரு பத்து நிமிஷம் பாருங்கள். ஏன்னா இந்த பத்து நிமிஷம் நீங்கள் பார்க்கக்கூடிய கண்டென்ட்டில் சனியால் உங்களுக்கு என்ன நடக்குங்கிறத நான் கிளியராக ஷேர் பண்ணுவேன். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். சனி போல் கொடுக்கவும் முடியாது, சனியை போல் கெடுக்கவும் முடியாது. சனி உங்கள் வாழ்க்கைக்கு என்ன கொடுப்பாரு என்ன கெடுப்பாரு அதை தெரிஞ்சுக்கிட்டாவே நாம் சனி கொடுக்கறத வாங்கிக்கலாம், கெடுக்கிறதுலேருந்து தப்பிப்பதற்கு கவனமாக இருக்கலாம். அதனால் கும்ப ராசிக்காரங்க வீடியோ பாருங்கள். சுழற்றி எடுக்கிற மாதிரி சனி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஆட்டத்தை தெறிக்க விட போகிறாரு. அது உங்கள் ராசிக்கு எப்படி தெறிக்க விட போகிறாருங்கிறத ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஜோதிடத்து மேலே ஆரம்பத்தில் நம்பிக்கை இல்லாமல் இருந்த பலருக்கும் இப்போ ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்குன்னா அதற்கு காரணமே அபிகா சிறுவர் தான். அபிகா சிறுவர் கணிச்ச எல்லா ஜோதிட கணிப்புகளும் நடந்ததுனால எல்லாருக்குமே ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்கு. ஸோ அந்த நம்பிக்கைக்கேற்ப இந்த வீடியோவும் உங்களோட நம்பிக்கைக்கு குறைவாக இருக்காது. கும்பராசிக்காரங்க உங்களுக்கு சனினால் என்ன நடக்குங்கிற பலனை பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், சனினால் மனதில் ஏற்படக்கூடிய உற்சாகத்தால் புத்துணர்ச்சியோடு செயல்பட்டு பல வெற்றிகளை பெற போகிறீங்க. பல வெற்றிகளை பெற மாதிரி தான் சனி உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி சாதகமாக இருந்தாரா அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்ககிட்ட கேட்கும்போது இல்லைன்னு தான் சொல்லுவீங்க. ஏன்னா அவ்வளோ கஷ்டங்களை பார்த்துருப்பீங்க.
அப்படி கஷ்டங்கள் பார்த்த உங்கள் வாழ்க்கையில் உற்சாகத்தால் புத்துணர்ச்சியோடு செயல்பட்டு பல வெற்றிகளை பெறுற மாதிரி சனி உங்களுக்கு அதிர்ஷ்ட இடத்துல இருக்கிறாரு. ஸோ வரக்கூடிய ஆண்டு சனினால் அதிர்ஷ்டம் என்று சொல்லலாம். கும்ப ராசிக்காரங்களுக்கு ஜென்ம சனியானது விலக போகுது. இந்த ஒரு காரணத்தினால தான் புதிய ஆண்டு உங்களுக்கு புதிய உற்சாகமும் நம்பிக்கையும் ஏற்படும். ஆக்சுவலி ஒன்றில் சனி, ரெண்டில் ராகு, நாலில் குரு, எட்டில் கேது, இந்த நிலையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு பிறக்குது. ஆனால் மார்ச் மாதம் என்ன ஆகுதுன்னா ஜென்ம சனி உங்களுக்கு விலகுது. ஜென்ம ராசிக்கு குரு பார்வை பெற்ற ராசியாக நீங்கள் வரீங்க. அருள் தரக்கூடிய ஐந்தாவது இடத்துக்கு குரு வராரு, கேது ஏழுல அமர்றாரு. இப்படி ஒரு கிரக அமைப்பை ஏற்பட போகுது. இப்படி ஒரு அமைப்பு இருந்தால் அப்புறம் எப்படி உங்களுக்கு மனதில் சந்தோஷம் இல்லாமல் இருக்கும்? கண்டிப்பாக மனதில் ஆட்டோமேட்டிக்காக புதிய வகையான உற்சாகமும் புதிய வகையான நம்பிக்கையும் ஏற்படும். ஸோ புதுமையாக இருக்கக்கூடிய ஆண்டாக கும்பராசிக்காரங்களுக்கு இருக்க போகுது. ஆக்சுவலி கடந்த காலம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலம்லாம் உங்களுக்கு சிக்கல்கள்லாம் இருந்ததில் அதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மறைந்து புதிய பாதை உங்கள் கண்களுக்கு தெரியும், புலப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நீங்கள் தெய்வ வழிபாடு செய்யணும். எந்த அளவுக்கு தெய்வத்தை நம்பி தெய்வ வழிபாடு செய்கிறீங்களோ அதன் மூலம் பல சிக்கல்கள்ல இருந்து மீண்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் பெற்றோர்கள் மனம் மகிழக்கூடிய வண்ணம் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. இதை விட வேற என்ன வேண்டும்? இதனால் கடன், நோய், வம்பு இந்த மாதிரி வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு நல்ல விதமாக தீரும். அதுக்கப்புறம் வெளிநாட்டில் இருந்து உங்களுக்கு நல்ல செய்திகள்லாம் வந்து வந்து சேரும். அதை விட புதிய முதலீடுகள் நீங்கள் செய்யும்போது லாபம் ஏற்படும். ஜென்ம சனி விலகிருச்சுன்னா அதுக்கப்புறம் லாபம் எப்படி ஏற்படாமல் இருக்கும்? உங்களோட ராசிக்கு என்ன முதலீடு செய்தாலும் அதில் நல்ல லாபங்கள் ஏற்படும். அந்த மாதிரியான ஒரு புனிதமான ஆண்டாக புது வருடம் உங்களுக்கு இருக்க போகுது. அதுக்கப்புறம் மனதில் ஏற்படக்கூடிய உற்சாகத்தால் புத்துணர்ச்சியோடு செயல்பட்டு ஒவ்வொரு செயல்கள்லையும் பல வெற்றிகளை ஈஸியாக வந்து பெறுவீங்க. சமூக அளவில் உங்களுக்குன்னு புதிய பொறுப்புகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பாங்க. அதே போல் புதிய தொடர்புகள் நீங்கள் செய்கிறதன் மூலிமா பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். உற்றார் உறவினர்களிடையே குற்றம் குறைகளை பெரிதுபடுத்தாமல் அவர்களை எல்லாமே நீங்கள் அனுசரித்து செல்லணும். அது ரொம்ப முக்கியம். அப்புறம் சொந்த பந்தங்கள் இடையே உங்களுடைய கருத்துக்கு மதிப்பானது அளிக்கப்படும். குடியிருக்கக்கூடிய வீடுகளுக்கு நீங்கள் பராமரித்து பணிகள்லாம் செய்யலாம். புதிய வீடு கட்டுமான பணிகளில் இருந்த தடை தாமதங்கள் நல்ல விதமாக விலகும். வருமானம் பெருகிறதுனால பழைய கடன்கள் அடைக்கப்படும். நீங்கள் வருமானம் வந்து பெருகிறதுனால கட்டுமான பணிகளில் இருந்த தடைகள்லாம் வந்து நீங்கி கட்டுமான பணிகளை திரும்ப தொடங்கலாம். ஸோ குடும்ப பொருளாதாரத்தில் இந்த மாதிரியான முன்னேற்ற பலன் சனினால் உங்களுக்கு கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் புதிய தொழில் தொடங்குவது தாராளமாக பண்ணலாம். புதிய தொழில் கிளைகளை ஆரம்பித்து ஆகிய முயற்சிகள் நீங்கள் எது திட்டமிட்டு பண்ணாலும் உங்களுக்கு திட்டமிட்டபடி எல்லாமே வந்து நடக்கும். ஜென்மசனி விலகிறதுனால தொழிலில் உங்களுக்கு இது சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் வருமானம் படிப்படியாக உங்களுக்கு அதிகரிக்கும். இதில் என்ன சுவாரஸ்யமான இதுனா, நீங்கள் தொழிலில் வேலையை எதிர்பார்த்த மாதிரியே நல்ல விதமாக எல்லாமே வந்து நடக்கும். அதுதான் உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய பொறுப்பும் சம்பள உயர்வும் கிடைக்கும். பணிபுரியக்கூடிய பெண்களுக்கு கூட சம்பள உயர்வு கிடைக்கும். பணி சார்ந்த கூடுதல் திறமைகளை வளர்த்து கொண்டு பயிற்சிகளை பெற்றீங்கனாவே சனினால் உங்களுக்கு நினைக்காதது எல்லாமே வந்து நடக்கும். பணி ரீதியாக வெறு இடங்களில் வேலை பார்த்து கொண்டிருந்த பெண்மணிகள் உங்களுக்கு மீண்டும் உங்களுடைய குடும்பத்தோடு சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். ஸோ இந்த மாதிரியான அதிசயங்கள்லாம் நடக்கும். தொழில் உத்தியோகத்தில் சனினால் கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன்லாம் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பின்னணி இசையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் பாடலாசிரியக்காரர்களுக்கும் நடனக்காரங்களுக்கும் நல்ல வாய்ப்புகள் கிடைத்து வரக்கூடிய ஆண்டு சனியினால் தனவரவை பெற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்க மற்றவர்களை நம்பாமல் உங்களுடைய களத்தில் நீங்களே இறங்கி செயல்படணும். அப்படி இறங்கி செயல்பட்டிங்கன்னா சிறந்த வாய்ப்புகள் பெற்று வரக்கூடிய ஆண்டு முன்னேற முடியும். அடிக்கடி வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்ள வேண்டியது இருக்கும், அது நல்லது தான். பலருக்கும் புதிய நவீன வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. ஸோ இந்த யோகம் இருக்கும்போதே சனினால் அந்த யோகத்தில் வண்டி வாகனங்கள்லாம் வாங்கிருங்க. நடன கலைஞர்கள் உங்கள் பலருக்கும் அரங்கேற்றத்தை நல்ல விதமாக நிறைவேற்றுங்க. அது நல்ல விதமாக நிறைவேற்ற நிறைவேற்ற உங்களுக்கு அடுத்தடுத்த வாய்ப்பு கிடைக்கும். அதை நிறைவேற்றுவதற்கு சனி உங்களுக்கு விலகிறதுனால ஈஸியாக வந்து நிறைவேற்ற முடியும். அப்புறம் மாணவர்கள் கூட கூடுதல் தகுதிகளை வளர்த்து கொள்ள பயிற்சிகளை பெறணும். மாணவர்கள் பலரும் தகுதி தேர்வுகளை எழுதி வெளிநாடு செல்வதற்கு வாய்ப்புகள் பெறுவீங்க. அரசு போட்டித் தேர்வுகளில் பங்கேற்கக்கூடிய மாணவர்கள் சிறப்பான வெற்றி பெறுவீங்க. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாணவர்களுக்கும் சரி கலையில் இருக்கிறவங்களுக்கும் சரி சனினால் புதிய ஆண்டில் இந்த மாதிரி பலன்கள் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. சனினால் கும்பராசிக்காரங்க உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு என்ன மாதிரி இருக்குங்கிறத டீப்பாகவே ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க, தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் சனினால் இன்னும் கூடுதல் நன்மை பெற இந்த பரிகாரத்தையும் வந்து ட்ரை பண்ணுங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அருகில் உள்ள மகாலட்சுமி தாயார் அல்லது அம்பிகைக்கு வாசனை மிகுந்த மலர் மாலையை சமர்ப்பணம் செய்யுங்க. அதோடு சேர்த்து ஆதரவற்ற உடல் ஊனமுற்ற நபர்களுக்கு தேவையான உபகரணங்கள் அல்லது செருப்புகளை தானமாக கொடுங்க.
இதெல்லாம் நீங்கள் செய்து வருவதன் மூலம் நன்மைகள் பல நாடி வரும். அதனால் இந்த பரிகாரங்களை சனியுடைய கூடுதல் நன்மை பெற கும்ப ராசிக்காரங்க செய்திடுங்க. கும்ப ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கான பலனை இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி கும்ப ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இது போல் நான் போடுற எல்லா தாள்களையுமே நீங்கள் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். இன்ட்ரெஸ்டாக நிறைய தாள்கள் இருக்கும், எல்லாமே வந்து நான் ஷேர் பண்ணுவேன். எல்லாத்தையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கக்கூடியவங்க, ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.